சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலய மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் இணைந்து முன்னெடுக்கும் மறைக்கல்வி கண்காட்சி இருபத்தி ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெறுகின்றது. ஜூபிலி ஆண்டு மற்றும் மீட்பின் வரலாற்று நிகழ்வுகளை காட்சிப்படுத்தும் இக்கண்காட்சி காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது. இக்கண்காட்சியை பார்வையிட்டு மறைக்கல்வி மாணவர்களை உற்சாகப்படுத்தி மறை அறிவில் வளர பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஜூபிலி ஆண்டை அனுசரிப்பதற்கு இஸ்ராயேல் கோத்திரங்கள் நாட்டிலே இருக்க வேண்டுமென்று எதிர்பார்க்கப்பட்டது. அசீரியர்கள் வட அரசை அழித்த போது இந்த நிலை பாதிக்கப்பட்டது. கிறிஸ்துவுக்கு பின் எழுநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மீண்டும் ஜூதாவின் மக்கள் எழுபது வருடங்கள் பபிலோனியாவில் நாடு கடத்தப்பட்ட நிலையில் வாழ்ந்த போதும் இன்னும் மோசமாக பாதிக்கப்பட்டது. அவர்களில் ஒரு பகுதியினர் ஜெருசலேம் திரும்பிய நிலையில் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டை மெசியா அறிவிப்பதை எசாயா எடுத்து காட்டுகின்றார்.
சாராள், சாராள், இன்று ஏன் உன்னுடைய முகம் வாடியிருக்கிறது?
பாடாமல் எப்படி இருக்க முடியும்? திருமணமான ஒரு பெண்ணுக்கு தானே நிறைவை கொடுக்கும். என்னை எல்லோரும் மலடி மலடி என்று கேலி செய்கிறார்களே.
ஹம், கவலைப்படாதே சாராள், ஆண்டவன் சித்தம் இதுதான் என்றால் நாம் ஏற்க வேண்டியதுதானே.
ஆண்டவர் சித்தம் என்று சொல்லுகிறீர்களே.
ஆதி பெற்றோர் ஏதேன் தோட்டத்தில் இறை தந்தைக்கு கீழ்ப்படியாமல் நடந்தபோது அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாளுக்கு காயின் ஆபேல் என இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். காயின் விவசாயி, ஆபேல் மந்தை மேய்ப்பவன். இருவரும் இறை தந்தைக்கு காணிக்கை கொடுத்தனர். இறை தந்தை காயினின் காணிக்கையை கண்டெடுக்கவில்லை, ஆபேலின் காணிக்கையை கனிவுடன் ஏற்றுக்கொண்டார். மூத்தவன் காயின் இறைவன் எவ்வளவோ பெரியவர், உன்னதமானவர். அவருக்கு காணிக்கை அளிக்கும் போது உண்மையான உணர்வோடும் பக்தியோடு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து ஏனோ தானோ என்று தன் தோட்டத்தில் விளைந்த காய்கனிகளை கொடுத்தான். ஆனால் ஆபேலோ தன் மந்தையில் உயர்ந்த கொழுத்ததொரு ஆட்டுக்குட்டியை தேடி பிடித்து முழு மகிழ்ச்சியோடு இறை தந்தைக்கு நல்லதை பலியிட்டான். இறை தந்தை தன்னை மகிமைப்படுத்திய ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயினின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆபேல் இறைவனுக்கு நன்றி பலி செலுத்தியது போல் நாமும் குழுவுடன் இணைந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். மண்ணுலகில் பாவம் பெருகியது. மக்கள் இறைவனை மறந்து தீமையான செயல்களை செய்தனர். உலகம் வன்முறையால் நிறைந்திருந்தது. கடவுள் உலகை நீரினால் அழிக்க முடிவு செய்தார். நோவா என்பவர் நேர்மையாளராகவும் குற்றமற்றவராகவும் இறை தந்தைக்கு கீழ்ப்படிபவராகவும் இருந்தார். எனவே நோவா குடும்பத்தை காப்பாற்ற இறை தந்தை விரும்பினார். கோபர் மரத்தால் பேழை செய்யுமாறு அதன் அளவு திட்டம் யாவற்றையும் விவரமாக கூறினார். இரண்டு வருடங்கள் சென்றன. நோவா பேழை செய்தார். இறுதியில் நோவாவின் குடும்பத்தினரும் சதையுள்ள எல்லா உயிரினங்களிலும் ஆணும் பெண்ணுமாக பேழையினுள் சென்றனர்.
ஆண்டவரே, என் கைகளும் கால்களும் காணும். அடியோடு விட்டுத்தான் உயிரோடு இருப்பார்.
மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கை இறைவன் அனுப்பினார்.
இதோ இளநீர் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகின்றேன்.
நாற்பது நாட்கள் இரவும் பகலுமாக மழை பெய்தது.
உங்கள் கால்களை கழுவி இந்த மரத்தடியில் இருந்து இளைப்பாறுங்கள்.
நூற்றி எண்பது நாட்கள் மண்ணுல மண்ணுலகு வெள்ளத்தால் மூடியிருந்தது.
அதற்குள் கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன்.
அனைத்து உயிரினங்களும் அழிந்தன.
நீங்கள் திடம் பெற்று அப்படியே இருக்கலாம்.
வெள்ளம் வடியத் தொடங்கவே நோவா காகம் ஒன்றை வெளியே விட்டார். அது திரும்பி வரவே இல்லை.
சிறுமி, சிறுமி, நீ விரைவில் மூன்று படி மாவை பிசைந்து அடுப்பில் தடவி அப்பங்களை சுடு.
பின்பு புறா ஒன்றை வெளியே விட்டார். அது ஒலிவ மரக்கொத்தை கொண்டு வந்தது. நோவா பேழையை விட்டு இறங்கி வந்து இறைவனுக்கு எரிபலி செலுத்தினார். இறைவன் அதன் நறுமணத்தை நுகர்ந்து மனிதனை இனி நீரினால் அழிக்க மாட்டேன் என நோவாவுக்கு கூறி வானவில்லை அடையாளமாக கொடுத்தார். யூலி ஆண்டில் பயணிக்கும் நாம் நோவா போல் கீழ்ப்படிந்து இறையிரக்கத்தை பெறுவோம்.
அதோ கூடாரத்தில் இருக்கிறார்.
நன்றி.
உயிரோடு இருப்பார்.
நீ உன் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்துக் கொண்டு மோரியா நிலப்பகுதிக்கு செல். அங்கே நான் காட்டும் மலைகளில் ஒன்றின் மேல் நீ எனக்கு அவனை பலியிட வேண்டும்.
மகனே, தங்களுக்கு புறப்பட ஆயத்தமாகின்றேன். அல்லது அவனுக்கு தகனப்பலி என்பதை ஆண்டவர் சொல்கின்றார்.
எரிபலிக்கான ஆட்டுக்குட்டியை பொறுத்தமட்டில் கடவுளே பார்த்துக் கொள்வார்.
இறைவனுக்கு சேராமல் மறுவழி இல்லாமல்.
ஆபிரகாம், ஆபிரகாம், பலியின் மேல் கை வைக்காதே.
இதோ
நீ உன் ஒரே மகனான ஈசாக்கை எனக்கு பலியிட துணிந்ததிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
மகனே, என்னோடு கூட வர இங்கு மூன்றாவது மலைக்கப்படுகிறது.
நான் என் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், உனக்கு ஆசீர் வழங்கி வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன்னை நான் பலுகி பெருகச் செய்வேன்.
நான் மனிதனை கொடுத்து வருகின்றேன்.
விற்கின இஸ்ரேல எகிப்தின் வணிகர்கள்ட்ட இவரை விற்று ஓடி.
உம்.
ஏனெண்டா இவன் யோசிச்சிருப்பினா என்ன, இவன் இருக்கிறதும் எங்களுக்கு பிரச்சனை.
மகனே,
சரி, இவனை கொன்றாங்கட கையில பாவங்களும் ரத்த கரையும் வரும்.
ஈசா,
இவன் ஒழிக்கிறதுக்கு என்ன வழி, இவனை பேசாம வேற எங்க கொண்டு போய் ஒழிச்சு கட்டுவாங்கன்னு அனுப்பி.
இதை பார்த்தாயா? முச்செடிக்குள் ஒரு ஆடு இருக்கிறது.
அப்ப இவர் எகிப்துக்கு போறார். எகிப்துல இவர் என்னன்னா போத்திபேரன் ஒரு ஆள்.
அது இறைவனுக்காக தந்த ஈச்செறி.
எனவே போத்திபேரன் ஆண்ட இடத்துல தான் இவர் போயிருக்கு. அங்க என்ன நடக்குதுன்னா, அவர் அந்த எகிப்துல சிறைச்சாலைகளுக்கு பொறுப்பான ஒரு ஆள், சிறைச்சாலை கைதிகள் அவையை வச்சிருக்க பொறுப்பான ஒரு ஆள். அங்க யோசேப்பை விடையக்க அவை என்ன, இப்ப உங்களுக்கு கனவுகள் இருந்தானே, உங்களுக்கு பாதி தான் ஞாபகம் இருக்கு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் நடக்கும், கணக்கு கணக்கு வித்தியாசமான சம்பவங்கள் நடக்கும், ஒரு அர்த்தம் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த கைதிகள் தங்களோட கனவுகளை அப்படி யோசேப்பிட்ட எடுத்து சொல்ல, யோசேப்பு அதுக்கு நல்ல தக்க ஞானம் உள்ள விளக்கங்களை கொடுக்குறார். இந்த விளக்கங்களும் பார்க்க என்ன நடக்குது, ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை இடையிலே எல்லாமே உண்மையா நடந்து முடிகிற ஒரு இதா இருக்கு. அப்ப இதை அப்புறம் என்ன நடக்குதுன்னா, பார்வோன் ரெண்டு பணியாளரை கைது செய்யறார். ஒரு ஆள் மதுபானத்துக்கு பொறுப்பானவர், மற்றவர் அப்பச்சட்டி அதுகளுக்கு பொறுப்பானவர். ரெண்டு பேரையும் கைது செய்ய கைது செய்யறார். கைது செய்த கைது செய்து அவை ஆஹ் யோசேப்பின் அந்த சிறைச்சாலையில் அவர் அடைக்கப்படையக்க அவை இருவருக்கும் அவர் கனவுக்கு விளக்கம் கொடுக்கிறார். என்ன, இந்த மதுபானத்துக்கு பொறுப்பான ஆள்கிட்ட சொல்றார், நீ மூன்று நாள்ல
இதை வந்து பார்த்தீங்கன்னா மோசே வந்து இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலேருந்து சுதந்திரத்துக்காக விடுதலை செய்கிற ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் உண்டு. இது வந்து நாங்கள் எங்களோட கோயில் சார்பாக இது ரெண்டு க்ளோத்தையும் சிம்பிளாக எங்களை ஒரு மனுஷருக்கு இலகுவாக விளங்கப்படுத்துகிற அளவுக்கு ரெண்டு க்ளோத்தும் சிம்பிளாக வச்சு கொண்டிருக்கோம். இது வந்து மண் சட்டியில் முகங்கள் செஞ்ச உருவம். இதை பார்த்தீங்கன்னா இது செங்கடலை பிரித்து கொண்டு மோசே மற்றும் இஸ்ரேல் மக்கள் அவருடைய தலைமையில் வெளியே செல்கிறார்கள். அந்த எகிப்தை விட்டு வெளியே சென்று கானான் தேசத்தை நோக்கி, செழிப்பான நாட்டை நோக்கி அவர்கள் கடவுள் கடவுளுக்கு இகன்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு செல்கின்றார்கள் காட்டுகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா அவர்கள் அதை தாண்டி செல்ல இதில் அந்த எகிப்திய படைகள் அழிவுறுவதையும் இதில் பார்த்தீங்கன்னா அவர்கள் அதை ஊடாக செல்கிறார்கள். மோசே நடு வெளியே வருகிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் மக்கள் வெளியில் வருவதும் அந்த நெருப்பு தணல் வந்து எகிப்து நகர் அழிந்து போவதையும் சுட்டி காட்டுகின்றது. இதை பார்த்தீங்கன்னா அதே போல மோசேயின் கோல் வடிவத்தின் ஊடாக அது வந்து கடல் வந்து ரெண்டா பிரிவதை காட்டுகின்றது. மற்ற அது மட்டுமல்லாது இதற்குரிய பைபிள் வசனங்களும் இதில் காட்டப்படுகிறது. இது எங்கள் கோயில் சார்பாக நாங்கள் இதில் என்ன செய்ய சொல்ல வாரமெண்டா, ஜூபிலி ஆண்டில் மோசே மோசேயின் சொற்படி எவ்வாறு இஸ்ரேல் மக்கள் நடந்தார்களோ அவ்வாறு நாமும் இக்காலத்தில் நடக்க வேண்டும் புதிய சமூகத்தில். அது மட்டுமல்லாது மோசே எவ்வாறு ஆண் யாவே இறைவனின் சொற்களை கேட்டு நடந்தாரோ அப்படி நாங்களும் கீழ்ப்படிவு நடக்க வேண்டும். இப் இந்த படிமுறையின் மூலம் நாங்கள் சொல்ல வர வேண்டும் ஜூபிலி ஆண்டில் கருத்தாக மன்னிப்பு, கீழ்ப்படிவு, பணிவு, இரக்கம் போன்ற குணாதிசயங்களை வளர்ப்பது மனிதருடைய கடமையாகும்.
இது உடன்படிக்கை பெட்டி. இது எல்லாம் தங்கத்தால் செய்யப்பட்டது. இதுக்கு மூன்று பேரால் அழைப்பினம் செராபின் மற்ற செராபின் மற்ற இது வானதூதர் மற்ற கெருபு என்றும் அழைப்பினம். இதுக்குள்ள மோய்சன் மோய்சனை கொடுக்கப்பட்ட ப- பத்து கட்டளைகளும் ஆரோண்ட கோலும் மற்ற மண்ணாண்ட இந்த பொற்கிண்ணம் உள்ள இருக்குது. இதன் நீளம் ரெண்டரை முழம், அதன் அகலம் ரெண் ஒன்றரை முழம், இதன் உயரம் ஒன்றரை முழம். இது சித்தம் மரத்தால் செய்யப்பட்டது.
அவரால் எழுதப்பட்டது. மோசே வந்து
இதன் மேற்பகுதி கருணை ஆசனம் என அழைக்கப்படும்.
இந்த வியத்தக ஆண்டவருடைய சட்டங்கள் எழுதப்பட்டது.
இது பெற்றோர் மற்றும் பிள்ளை கடமைகள் பொறுப்புகள். மோய்சன் மோய்சன் அந்த இதெல்லாம் கிரேக்க எழுத்துக்கள், இதன் முந்தைய காலத்து எழுத்துக்கள். இது கடவுளுக்குரிய கட்டளைகள். இந்த ஒரே இறைவனை மட்டும் ஆராதனை, இறைவனாகிய ஆண்டவர் திருப்பெயர். இது மனிதனுக்கு கொடுத்த தாயை தந்தை மதித்து கொலை செய்யாதே. இந்த இதிலே இருக்கு. இந்த மூன்று கட்டளைகள் கடவுளுக்கு, இந்த ஏழு கட்டளைகளும் பிற மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது நம்ம மோசன், இது கடவுள் மாதிரி ஒரு மாதிரி படம் மோசே வேண்ட மாதிரி. அது இது காரணம். இது வந்து நம்ம மோசே கடவுள், மோசே கடவுள் அந்த கட்டளைகளை பொறிக்கிறார். எல்லாம் அந்த பொறிக்கிறார் அந்த படம். இதெல்லாம் செங்கடல் கடற்கரை காட்டியிருக்கலாம். இது இஸ்ரேல் மக்கள் வந்து செங்கடல் க- கடந்து அந்த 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 நான்கு கடல்கள்லாம் கடந்தார்.
இங்கிய இயக்கம் எப்படி உருவானதுன்றதுக்கான செயற்பாடு தான் இதில் காட்டப்படுகிறது. இவை அங்காங்கே எல்லாரும் தனித்தனியே நின்ற பயணித்துக் கொண்டிருக்கும் போது இவர்கள் ஆயரும் குருக்களும் துறவிகளும் போய் எல்லா மக்களையும் ஒன்றிணைச்சு இங்கே கொண்டு வந்து ஒரே இயக்கமா ஒரு கூட்டுறங்கிய இயக்கமா பயணிக்கிறதுக்கு உதவி செய்யும். அதான் இங்கே காட்டுறது. இவர் வந்து ஊனமுற்றவர். இவர் ஒரு ஆதரவண்டி இருக்க ஒரு குழுவானவர் போய் இவரை ஆதரிச்சு இங்கே கொண்டு வந்து இவர்களோட பயணித்தார். சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், குருக்கள், துறவிகள், இவையில பராமரிப்பாளர்கள் அனைவரும் இதுக்குள்ள ஒன்றாக ஒரே சமூகமாக பயணிக்கிறது செயற்பாட்டில் தான் நாங்கள் இங்கே சின்ன கூடாரத்தில் இருந்து வளர்ந்து இப்போ பெரிய கூடாரமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறிய கூடாரத்தில் அவர்கள் முதல் ஒரு சிலராக அதுக்குள்ள பயணித்தவர்கள் இப்பொழுது அவர்கள் தங்கள் பணிகளை விரிவாக்கம் செய்து பெரிய கூடாரமாக அவர்களை அமைத்திருக்கிறார்கள்.
நான் வந்து மிரியம். நான் லேவி கோத்திரத்தை சேர்ந்த அமராம் ஜோக்கபேத்து எனும் தம்பதியினர் மகள். எனக்கு ஆரோன் மோசே எனும் இரு சகோதரர்கள் சகோதரர்கள் உள்ளார்கள். நான் வந்து கடவுளுக்கு சார் கடவுளுக்கு சார்பாக மறையை பரப்புகிற முதலாவது பெண் தீர்க்கதரிசி. இந்த வாழ்க்கை பயணத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது அன்பு, சகோதர பாசம், நேர்மை, தக்க சமயத்தில் தக்க சமயத்தில் உதவும் தன்மை என்று என்னட்ட நிறைய இது இருக்கு, நிறைய குண குணங்கள் இருக்கு.
நான் டெபோரா, லெப்பித்தோத்திர மனைவி. இஸ்ராயல்ல ஏற்பட்ட துன்பங்கள் மற்றது அவை சந்திச்ச பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா வந்து கடவுளால் அழைக்கப்பட்டால் தான் நான். கானானிய மன்னனாண்ட மன்னன் மன்னன் யாப் யாப்பால இஸ்ராயலுக்கு ஏற்பட்ட துன்பத்தால இஸ்ராயல் மக்கள் வந்து கடவுள்கிட்ட அல்லேலூயாண்டு மண்டாடினவே. அதால கடவுள் என்ன இந்த பூலோகத்துக்கு அனுப்பினார்.
நான் வந்து ரூத்து, நகோமி என்கின்றவரின் மருமகள். எனது கணவன் வந்து அஹ், நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தால் இறந்தார். எனது கணவனின் பேர் மோவாஸ். எனக்கு ஒரு மகன் இருந்தார், ஒபேதும். நான் எனது கணவன் அஹ், இறந்த பின்பும் எனது மனைவி நகோமியுடன் இருந்தேன். அவருக்கு வந்து நாட்டின் பஞ்ச நிலைமையால் யூதா நாட்டிற்கு சென்று அவருக்கு உணவுகளை பெற்றுக் கொடுத்தேன். நான் வந்து கடவுளுடன் விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடன் இருந்தேன்.
நான் வந்து நகோமி. நான் வந்து பைபிளில் ரூத் என்ற நூலில் குறிப்பிடப்படுகிறேன். என்ன நான் வந்து வந்து பெத்லஹேமில் வாழ்கிறேன். என்னோட கணவர் வந்து எ- எலி எலி எலிமெலலேக். ஆஹ் என- எனக்கு ரெண்டு மகன்மார் இருக்காங்க. பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் என்னோட கணவரும் என்னோட மகன்மாரும் இறந்ததுனால நாங்கள் என்னுடைய சொந்த ஊரான பெத்லஹேமுக்கு மோவாவிலேருந்து பயணம் செய்ய நான் முடிவு செய்த போது எனக்கு உதவியாக வந்தது ரூத்து, என்னோட ம ஒரு மருமகளான ஒரு ரூத்து. அவர் தான் எனக்கு விவசாய இப்போ உணவு ம், பஞ்சம் ஏற்பட்ட காலத்துக்கு கூட உணவு உதவிகளை செய்து வழங்கினார். நான் வந்து அஹ், கடவுளோட விசுவாசத்துக்கு அஹ், விசுவாசத்தையும் அஹ், கடவுளையும் அஹ், வணங்கி வந்த ஒரு பெண். வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு நாங்கள் எங்களை பற்றியான மறை அறிவை கொடுக்கணும். அவங்களும் எங்களோட வாழ்விலேருந்து விசுவாசம், அன்பு, அஹ், அஹ், வீர போன்றவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலம் எங்களுக்கு விடுதலை கிடைத்தது. அந்த இரத்த துளிகள் தான் நாங்கள் திருவருட்சாதனங்களாக எடுத்திருக்கிறோம். அந்த திருவருட்சாதனங்கள் ஏழும் எங்களோட ஆன்மீக வாழ்வில் நாங்கள் எங்களை ஒரு ஒன்றித்து வாழ்கிறதுக்கு, இயேசுவோடு ஒன்றித்து வாழ்கிறதுக்கு இந்த திருவருட்சாதனங்கள் எங்களுக்கு வழிவகுக்கின்றது.
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. சமாதானத்துடனே போ.
சிஸ்டர்.
சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது.
பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகின்றது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் யாவும் நிரப்பப்படும், மலைக்குன்றுகள் யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். விரியம் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவன் யார்? மரம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஏற்கனவே மரங்களின் வேரருகே போடரி வைத்தாயிற்று. நற்கனி தரா மரங்கள் யாவும் வெட்டுப்பட்டு தீயில் போடப்படும்.
நற்கருணை புதுமைகள் என்ற இந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல போகிறோம். இதுதான் நற்கருணை கதைப்பாத்திரம். மற்றது வந்து நாங்கள் இதில் அடையாளப்படுத்துகிற முகமாக நற்கருணை புதுமைகள் நடந்து சிறிய படங்களை போட்டிருக்கோம். மற்ற நாங்கள் வீடியோ மூலமாக நற்கருணை என்றா என்ன, நற்கருணை என்ற புதுமைகளை, மற்றது விவிலியத்தில் நற்கருணை என்ற இடம், மற்றது அந்த நற்கருணையினுடைய சக்தி இன்றைய வாழ்வில் எங்களுடைய ஆக்கத்திற்கும் ஊக்கத்திற்கும் எவ்வாறு முக்கியத்துவம் தருகிறது என்பதை நாங்கள் இந்த வீடியோ மூலமாக சிறப்பாக ஐந்து புதுமைகள், அதாவது நற்கருணை புதுமைகளை வீடியோ மூலமாகவும் அதற்குரிய கருத்து பகிர்வையும் இதன் மூலம் நாங்கள் தருகிறோம். நன்றி.